என்ன சமைச்சீங்க காலையில? இது கூட வேற என்ன கொடுத்தீங்க?
சட்னிங்க.
என்ன சட்னி? என்ன மாசம்? இது என்ன போட்டிருக்க? அப்புறம் இப்படி பயன்படுத்தலாமா? அப்புறம் ஏதாவது வாந்தி மயக்கம் வந்துச்சுன்னா ஒன்னு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆபீசர் பாருங்க, டேட் பாருங்க. 15/12 முடிஞ்சிச்சு. ரிட்டர்ன் பண்ணிட்டு புதுசு பண்ணுங்க. உங்ககிட்ட எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்க.
இது என்ன உப்மாவா? ரொம்ப தப்புமா? காலாவதியான ரவையில் செய்த உப்மா.
என்ன சமைச்சீங்க காலையில? இது கூட வேற என்ன கொடுத்தீங்க?
சட்னிங்க.
என்ன சட்னி?
சாப்பிட்ட சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் அதிர்ச்சி.
அப்புறம் ஏதாவது வாந்தி மயக்கம் வந்துச்சுன்னா ஒன்னு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினரும் Tamilnadu சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழுவின் தலைவருமான Velmurugan அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே திடீர்குப்பம் அரசு ஆதிதிராவிடர் பெண்கள் விடுதியில் திடீரென ஆய்வுக்கு சென்றார். அங்கு சமைக்கப்பட்டுள்ள உணவுகளை சாப்பிட்டு பார்த்து ஆய்வு மேற்கொண்ட அவர் உணவின் தரம் சரியில்லாததால் ஸ்டோர் ரூமிற்கு சென்று ரவை பாக்கெட்டுகளை பார்த்தபோது அது காலாவதியானதாக இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து விடுதி வார்டனை எச்சரித்து அனைத்து ரவை பாக்கெட்டுகளையும் அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். இது போன்ற காலாவதியான பொருட்களில் சமையல் செய்தால் மாணவிகள் உடல்நலக்குறைவு ஏற்படுவார்கள் என்றும் கடிந்து கொண்டார் Velmurugan.
என்ன சமைச்சீங்க காலையில? இது கூட வேற என்ன கொடுத்தீங்க?
சட்னிங்க.
என்ன சட்னி? என்ன மாசம்? இது என்ன போட்டிருக்க? அப்புறம் இப்படி பயன்படுத்தலாமா? அப்புறம் ஏதாவது வாந்தி மயக்கம் வந்துச்சுன்னா ஒன்னு சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆபீசர் பாருங்க, டேட் பாருங்க.